ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் வீடியோவில் வந்து பொங்கலுக்கான க்ளீனிங் வீடியோ வந்து பார்த்துருந்துருப்பீங்க. அதோட கண்டினியூ தான் இது. லாஸ்ட் வீடியோவில் வந்து கிட்ஸ் பெட்ரூம் வந்து க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். மாஸ்டர் பெட்ரூமில் வந்து ஏற்கனவே நம்ம லேஃப்ட்லாம் எம்டியாக தான் வச்சுருந்தோம் அப்படின்றனால எனக்கு ரொம்பவே க்ளீனிங்க்கு ஈஸியாக இருக்குது பாருங்கள். டக்குனு மேலே ஏறினோமா ஒரு தொடப்பத்தை வச்சு டஸ்ட்லாம் தட்டி விட்டு, ஃபேனில் இருக்க டஸ்ட்லாம் தட்டி விட்டு ஃபேனையும் வந்து தொடச்சேன். அந்த ரூம்லேருந்து வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்த வார்ட்ரோப்பை வந்து இப்போ அந்த ஓப்பன் ஷெல்ஃப் ஓட்டின மாதிரி இப்படி தான் வச்சுருக்கேன். அந்த ஷெல்ஃபில் தான் நம்மளோட மேக்கப் திங்ஸ்லாம் இருக்குது அப்படின்றதுனால அங்கேயே நம்ம நின்று ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. எனக்கு வந்து நம்மளோட மாஸ்டர் பெட்ரூம் வந்து இப்படிலாம் இருக்கணும்னு சொல்லிட்டு முன்னாடி நிறையா ஆசைகள்லாம் இருந்தது. இப்போன்னு இல்லை, ரொம்ப வருஷங்களாக வந்து நான் இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாடகை வீட்டிலலாம் வந்து ரொம்ப சின்ன ரூம்லேயே இருந்துட்டோமா, அதனால் நல்லா ஸ்பேசியஸான ஒரு பெட்ரூம் இருக்கணும் அப்படின்றது என்னோட ரொம்ப நாள் ஆசை. அதனால தான் இந்த ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுன்ற அளவில் வந்து நான் பிளான் பண்ணியிருந்தேன். அதில் வந்து நல்லா ஒரு பெரிய கட்டிலாக நடுவில் வந்து போடணும், ஆறுக்கு ஆறரை அந்த மாதிரி நிறைய வந்து பார்த்திங்கன்னா நம்ம சினிமாட்டிக் பெட்ரூம்லாம் வந்து பார்த்துருப்போம்ல. ஸோ அதெல்லாம் பார்த்து தான் நம்மளுக்கு அந்த ஒரு ஆசை வந்தது. சரி, அதை வந்து நம்ம அந்தளவுக்கு சினிமாட்டிக்காக வந்து நம்ம பண்ண முடியுமா அப்படின்றது தெரியல. நம்மளுக்கு ஏற்ற மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நம்மளோட ஆசையை ஒரு சின்ன சின்னதாக வந்து நம்ம நிறைவேற்றிக்கலாமே. அதனால் கொஞ்சம் ஸ்பேசியஸான ஒரு ரூம், அதில் நடுவில் அந்த ஆறுக்கு ஆறரை அந்த மாதிரி அளவுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய கட்டில். இப்போ இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்க கட்டில் வந்து நாலுக்கு ஆறு அப்படின்ற அளவில் தான் வந்து வச்சுருக்கோம். அதில் இடமே பத்தாது, ஒரு ஆள் தான் வந்து தாராளமாக உருண்டு கிருண்டு படுக்கலாம். எனக்கு ரெண்டு பேருமே வந்து படுக்கணும் அப்படின்றப்ப கொஞ்சம் நல்லா பெரிய கட்டில் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஒரு ஆசை. அதுக்கப்புறம் இப்போ ஓப்பன் ஷெல்ஃப்க்கு வந்து டோர் போடுறோம்ல, இதுக்கு இதுக்குமே முன்னாடி ஃபுல்லாக கேபினட்ஸில் பண்ணணும்னு நினச்சா செலவு ரொம்ப பட்ஜெட் அதிகமாக போனதுனால டோர் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு தான் ஓப்பன் ஷெல்ஃபாக போட்டிருக்கேன். ஷெல்ஃப்க்கு டோர் போட்டு க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து வாட்டர் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு கட்டில் மட்டும் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஒரு சிட்டிங் பிளேஸ் பர்ஸ்னலாக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வேணும்னு நினச்சேன். அதுவுமே நான் எதிர்பார்த்த மாதிரியே வந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டேன். அதுக்கும் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷெல்ஃப் மாதிரி ஓப்பனாக இருக்கலாம், அதையும் க்ளோஸ் பண்ணணும். மேலே லேஃப்ட்டு வந்து டோர் போட்டு க்ளோஸ் பண்ணணும். அந்த வேலையெல்லாம் இன்னும் நமக்கு பெண்டிங் இருக்குது. வீடு கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு மு முன்னாடி நம்ம போட்டிருந்த பட்ஜெட்டுக்கும் கட்டி முடிக்கிறப்ப வந்து கண்டிப்பாக வந்து எக்ஸ்ட்ரா தான் வந்து அமௌண்ட் வந்து போகிற மாதிரி இருந்துச்சு. நம்ம வந்து கட்டின டைமில் நிறைய வந்து மெட்டீரியல்ஸ்லாம் ரேட்டு கூட இருந்தது. இப்போயாவது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரேட்டு அதிகமாக இருந்தது. நம்ம ஜுவல்ஸ்லாம் வந்து விற்றப்ப ஜுவல்ஸு ஒரு கோல்டு ஒரு கிராம் ரேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு நாலாயிரத்தி அறநூறு அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து பாருங்கள் ஐயாயிரத்தி எட்நூறு போயிட்டுருக்கு. கோல்டு ரேட்லேயும் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ். இப்போ வந்து கோல்டெலாம் வாங்கணும்னு நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சிறுக சிறுக சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ ஒன்று ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் நான் சேவ் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். அதெல்லாமே உங்களுக்கு வீடியோவில் நான் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜிஆர்டியில் ஜோஸ் ஆல்காஸ்லாம் வந்து சிட் சிட் போட்டிருந்தோம். அதெல்லாமே இப்போ வந்து நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். இனி வந்து போடுறேன்னா என்னன்னு தெரியல. ஏன்னா இப்போதைக்கு வந்து அடுத்து நம்ம வீட்டில் நிறைய வேலைகள்லாம் பெண்டிங் இருக்குது. பெயிண்ட் பண்ணணும், வெளியில் அவுட்டில் இன்னும் கொஞ்சம் ஒர்க்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளேயே இந்த மாதிரி ஓப்பனாக இருக்கக்கூடிய ஸ்பேஸ்க்கெலாம் வந்து டோர் போடணும். அந்த மாதிரி நிறைய நம்மளுக்கு அமௌண்ட்டு சேர்க்க வேண்டியது இருக்குது அதுக்கெலாம். அதனால் இப்போதைக்கு கோல்டில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணி வைப்போம் அப்படின்னு நினச்சிருக்கேன். லாஸ்ட் ஒன் இயரில் நம்ம நிறைய டீக்ளட்டரிங் வந்து பண்ணியிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து வீட்டில் எனக்கு இப்போதைக்கு தேவையான பொருட்கள் அந்த மாதிரி தான் நான் வந்து வச்சுருக்கேன். தூக்கி போடவே முடியாது, ஏன்னா ஃப்யூச்சரில் அதுக்கான வேலைகள் சிலதெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்க பொருட்கள் மட்டும் தான் நான் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். மற்றது எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. அதனால தான் லாஃப்ட்லாம் எம்டி ஆனது. அதுக்கப்புறம் ஷெல்ஃபில் வந்து பாருங்கள், திங்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அந்த பெட்ரூமில் வந்து லாஃப்ட்டில் கொஞ்சம் திங்ஸ்லாம் பாக்ஸில் போட்டு வச்சுருந்தாலும் அதெல்லாம் வந்து ஃப்யூச்சரில் அதுக்கான தேவை இருக்குது அப்படின்றதுனால தான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அதெல்லாம் க்ளீன் பண்ணி நம்ம கீழே இறக்கிட்டோம். மேலே வந்து இருந்து இறக்கி அப்புறம் க்ளீன் பண்ணுறது தான் ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால இப்போ நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பாத்ரூமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மேலே லாஃப்ட் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எலக்ட்ரிக்கல் திங்ஸ், அப்புறம் அந்த ஒயர் அது இதுன்னு நம்ம பாக்ஸில் போட்டிருந்தாலும் அதெல்லாம் அங்கே ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இந்த கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் திங்ஸ்லாம் வந்து பழையபடி வந்து எடுத்து இப்போ ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸில் நீட்டாக கவர் பண்ணி வச்சு அதை மட்டும் வந்து மாஸ்டர் பெட்ரூமில் இருக்க ஷெல்ஃப்லேயே வந்து நம்மளுக்கு அந்த சிட்டிங் பிளேஸ்க்கு கீழே வந்து நல்ல ஒரு பெரிய ஸ்பேஸாக இருக்கலாம், அந்த இடத்துல வந்து வச்சுக்கலாம். அப்போ அடிக்கடி நம்ம க்ளீன் பண்ணுறப்ப அதை நவுத்தி நவுத்தி க்ளீன் பண்ணுறப்ப மேலே ஏறி க்ளீன் பண்ணணும், அங்கேருந்து இறக்கி வைக்கணும், அந்த மாதிரி ஒரு தேவை இருக்காது. அதனால் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்க மாதிரி இருக்கும். இந்த இடத்துல கிறிஸ்மஸ் டெக்கரேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குடிலில் மேலே வந்து அந்த ஸ்னோ எஃபெக்ட் மாதிரி கொடுக்கலான்னு சொல்லிட்டு அந்த பஞ்செலாம் ஒட்டி வச்சுருந்தேன்னா அதுக்கு யூஸ் பண்ணியிருந்த அந்த டபுள் சைட் டேப் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒட்டிக்கிச்சு. எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு, ஏன்டா ஒட்டணும் அப்படின்ற மாதிரி இப்போ ஆயிடுச்சு எனக்கு. ஆனால் ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம டெக்கரேட் பண்ணோம். அப்போலேருந்து இப்போ வரைக்கும் பார்க்குறப்பலாம் எனக்கு அந்த ஸ்னோ மாதிரி இருக்கு, மேலே அந்த பனிலாம் இருக்கிற மாதிரி நம்ம செட் பண்ணியிருந்தோம்னா அந்த பஞ்சு வச்சு அதுதான் எனக்கு எப்போவுமே லைக் பண்ணுற மாதிரி இருந்தது. நல்லா தான் இருந்தது. சரி பரவாயில்ல, க்ளீன் பண்ணுறப்போ கொஞ்சம் மெனக்கிட்டு பண்ணுவோன்னு சொல்லிட்டு அதை க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இந்த கிரிப் வந்து வாங்கி இப்போ த்ரீ இயர்ஸாக நம்ம வந்து கிறிஸ்மஸ்க்கு யூஸ் பண்ணியிருக்கோம் டெக்கரேட் பண்ணுறதுக்கு. ஆனால் நான் வந்து அதை தனித்தனி பார்ட்டாக கழட்டி வைக்க போகிறதில்ல. ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து ரிமூவ் பண்ணி வச்சதை எடுத்து ஃபிக்ஸ் பண்ண முடியாமல் போயிடுச்சுன்னா உட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரப்பதத்தெல்லாம் இழுக்கும்ல, அதனால கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி சுருங்கின மாதிரி அந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு ப்ராப்ளம். அதனால் ஃபிக்ஸ் பண்ண ரொம்ப சிரமப்பட்டதுனால கழட்டாமல் அப்படியே தான் வந்து கார்ட்போர்ட் பாக்ஸில் அந்த கிரிப்பை வச்சுருந்தேன். இந்த டைமும் அதே மாதிரி தொடச்சிட்டு அந்த கிரிப்பை வந்து கழட்டாமல் அப்படியே தான் உள்ளே வைக்க போகிறேன். டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ண மற்ற திங்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனி கவரில் போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோன்னா சுத்தமாக டஸ்ட் ஆகாது. அதுக்கப்புறம் இனி வந்து இதை நெக்ஸ்ட் இயர் நம்ம கிறிஸ்மஸ் அப்போ தான் எடுக்க போகிறோம் அப்படின்றதுனால கார்ட்போர்ட் பாக்ஸை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி மேலேயுமே வந்து செல்லோ டேப் வச்சு வந்து ஒட்டிட போகிறேன். மாஸ்டர் பெட்ரூமில் வந்து நம்ம இப்போ க்ளீன் பண்ணிட்டு இருக்கப்ப பார்த்துருப்பீங்க, காட்டு வந்து திருப்பியும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிட்ஸ் பெட்ரூமில் இருந்ததை எடுத்துகிட்டு வந்து இப்போ இங்கே செட் பண்ணேன். ஏன்னா ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு எந்த இடத்துல எதை வைக்க போகிறோம் அப்படின்றதுக்கு வந்து நிறைய வந்து கன்ஃபியூஷன்ஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த ரூமில் வைக்கிறப்ப தான் எனக்கு தெரிஞ்சுது இந்த காட்டு வந்து அந்த ரூமுக்கு சுத்தமாக செட் ஆகலை. அந்த ரூமுக்கு நம்ம வாங்கினோன்னா காட்டு வந்து இன்னும் கொஞ்சம் சின்னதாக இல்லைன்னு செய்யணும், கஸ்டமைஸ்ட் பண்ணி வாங்கணும் அதுக்கேற்ற மாதிரி. இப்போ இந்த ரூமில் நம்ம ஆறுக்கு ஆறு ஆறு அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ நாலுக்கு ஆறுன்றது எவ்வளோ தூரம் இருக்குது, அதுலேருந்து இப்போ ஆறுக்கு ஆறுனா எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படிலாம் பார்க்கணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்திங்கன்னா காட்டை வந்து அந்த ரூமில் எடுத்துகிட்டு போய் போட்டேன்.
அந்த வார்ட்ரூப்பை வந்து நம்ம கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகிறோம். அந்த ரூமோட லுக் எப்படி நான் இமேஜின் பண்ணியிருக்கிறது எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு கூகுள் பிக்சர்ஸ் நான் ஒரு சிலலாம் வந்து அட்டாச் பண்ணுறேன், அதையும் பாருங்கள் நீங்கள். கார்த்திகை தீபம் முடிஞ்சு ஒரு ரெண்டு மூணு நாளில் நம்ம கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் பண்ணிட்டோம். கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் டெக்கரேஷனுக்காக அந்த டைமில் வந்து வரண்டா போர்ட்டிக்கெல்லாம் நான் வந்து க்ளீன் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து லிவிங் ரூம்லாம் லைட்டாக வந்து ஒரு டஸ்ட் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம கையை வைக்கல. இப்போ நியூ இயர்க்கு முன்னாடி வர லிவிங் ரூமும் கிச்சனில் வந்து கேபினட்ஸோட அவுட் சைட் அந்த டோர்லாம் மட்டும் அப்படியே அப்படியே தொடச்சி விட்டேன். அடுத்து இப்போ நேற்று நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க கிட்ஸ் பெட்ரூம் பண்ணோம், அடுத்து இப்போ மாஸ்டர் பெட்ரூம் பண்ணோம். இப்போ திருப்பி வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடமும் ஓரளவுக்கு வீட்டுக்குள்ளே நீட்டாக இருக்குது. வெளியில் வரண்டா போர்ட்டிக்காவும் ஒரு ரவுண்ட் வந்து டஸ்ட் தட்டி வரேன். ஏன்னா ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்றதுனால டஸ்ட் இருந்தது. அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வெளியில் கிடந்த அந்த டேபிள் எடுத்து வந்து பெட்ரூமில் வந்து இங்கே இடத்துல போட்டிருக்கேன். இந்த இடத்துல நம்மளோட பிளான் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காட்டாக அதுக்கு பக்கத்தில் ஒரு குட்டி பெட் சைட் டேபிள் போடணும். இப்போ நான் வந்து பெரிய டேபிளே வந்து போட்டு வச்சுருக்கேன். அந்த பீரோவும் அந்த டேபிளையும் வந்து எடுத்துகிட்டு பெரிய காட்டாக ஒரு பெட் சைட் டேபிளோட அதை நான் அதோட லுக்கு அந்த பிக்சர்ஸ் வந்து நான் இந்த இடத்துல அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். இந்த பிக் வந்து பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் நான் வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து நம்ம மேக் பண்ணது. நல்லா சென்டராக ஒரு பெரிய காட், பக்கத்தில் ஒரு சைட் டேபிள், அப்புறம் அந்த ஜன்னல் இந்த கார்னரில் இருக்கிற அந்த கார்னர் ஒரு ஜன்னல், அதே மாதிரி தான் ஜன்னலும் கொடுத்துருக்கோம். அந்த டேபிள் இருக்குல்ல சைடில் ஒரு ஒர்க்கிங் ஸ்பேஸ், அந்த இடத்துல நம்ம ஒர்க்கிங்க்கு ஒரு டேபிள் போடணும்னாலும் போடலாம். இல்லைன்னா இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் நம்ம வந்து வச்சுருக்கோம். அப்புறம் அந்த சைடு ஃபுல்லாக ஓப்பனாக இருக்கிற ஷெல்ஃப்க்கெலாம் வந்து டோர் போட்டு லேஃப்ட்லாம் க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இப்படி தான் லுக் இருக்கும். அப்புறம் ஃப்யூச்சரில் வந்து டிவி மாட்டினா கூட இப்போ வாலில் வந்து இந்த இடத்துல பெட்க்கு ஆப்போசிட்டில் நம்ம போட்டுக்கலான்ட்டு அந்த இடத்துல ஃப்ளக் பாயிண்ட்லாம் வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வாஷிங் மிஷின் வந்து மாஸ்டர் பெட்ரூமில் வைக்கக்கூடாதுன்னு தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நினச்சோம். ஆனால் வேறு வழி இல்லை நம்மளுக்கு. இப்போ லிவிங் ரூமில் இந்த இடத்துல வைக்கலான்னு நினச்சோம். ஆனால் ரொம்ப விசிபிளாக இருக்குது. டிவி யூனிட்க்கு வந்து வேறு ஸ்பேஸ்லாம் வந்து கன்வீனியண்ட்டாக இருக்குது. இந்த இடம் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதனால் அந்த இடத்துல வாஷிங் மிஷின் வைக்காமல் டிவி யூனிட்டாக கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வாஷிங் மிஷின் வேறு எங்கே வைக்க முடியும்? நம்மளுக்கு தனியாக ஸ்டோர் ரூம் மாதிரி இருக்குது, ஒரு ஒர்க்கிங் ஸ்பேஸ் இருக்குன்னா அந்த இடத்துல வந்து நம்ம பண்ணியிருக்கலாம். இங்கே நம்மளுக்கு ஒரு ரெண்டுமே பெட்ரூம் தான், எதுலையாவது ஒன்றில் வைக்கணும். அதுதான் பெரிய பெட்ரூம்ன்றனால அந்த இடத்துலையே நம்ம செட் பண்ணிக்கிட்டோம். நேராக உள்ள என்ட்ரானதே வாஷிங் மிஷின் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த இடத்துல வந்து அந்த பிக்கில் இருக்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு டேபிள், ஒர்க் டேபிள் வந்து போடணும் அப்படின்றது தான் என்னோடய பிளானில் இருந்தது. டிவி யூனிட்டை வந்து டோர் ஓப்பன் பண்ணுற இடத்துல வைக்கிற மாதிரி தான் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். இந்த இடத்துல டிவி யூனிட்க்கு பதிலாக வாஷிங் மிஷின் அதான் இருந்தது நம்ம பிளானில். ஆனால் கடைசியில் வந்து அந்த லுக் வந்து நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி தோணிருச்சு. அதனால் அப்படியே வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டோம். இப்போ நம்மளோட பொங்கல் க்ளீனிங் வந்து மோஸ்ட்லி வந்து முடிஞ்சிருச்சு. கிச்சனில் வந்து கேபினட்ஸ்குள்ளெலாம் ரொம்ப டஸ்ட்லாம் இல்லை. ஆனால் எனக்கு கொஞ்சம் ரீஅரேஞ்ச் பண்ணணும்னு தோணுச்சு. ஏன்னா ரொம்ப நாளாக ஒரே மாதிரி வச்சுருக்கோம். ஒரு சில கேபினட்ஸ்லாம் எம்டியாக இருக்குது. அதனால் கொஞ்சம் பிளான் பண்ணி ஒரே சைடாக எல்லாமே இருக்கிற மாதிரி வச்சு கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணலான்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு டைம் இருந்தால் பண்ணலாம், இல்லைன்னா அப்படியே இதோட பொங்கல் க்ளீனிங் வந்து நான் எண்ட் பண்ணிடுவேன்.
இதுக்கப்புறம் நம்ம இன்னொரு வேலை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வார்ட்ரூப் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும். வார்ட்ரூப் எக்ஸ்சேஞ்ச்னால் வார்ட்ரூபே நவுத்தி கொண்டு வந்து மாற்ற போகிறதில்ல. துணிமணி இப்போ இந்த க்ரீன் கலர் வார்ட்ரூப் நம்ம வச்சுருக்கோம் மாஸ்டர் பெட்ரூமில், அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சாரீஸாக இருக்குது. அந்த சாரீஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து உடன் வார்ட்ரூப்பில் வச்சுட்டு உடன் வார்ட்ரூப்பில் இருக்க டெய்லி வியர் ட்ரெஸ்ஸஸை அந்த பீரோவுக்கு வந்து மாற்றணும். அதுதான் அடுத்த வேலையாக நம்ம வந்து பார்க்கணும். க்ளீனிங்லாம் முடிச்சுட்டு இந்த கிளிப்பிங் வந்து நான் ஷூட் பண்ணிட்டு இருக்கப்ப கரெக்டாக இப்போ ஒன் ஃபிஃப்டி டைம் சுடுதண்ணி வந்து வச்சுருக்கேன். குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பாப்பாவை வந்து ஸ்கூல்லேருந்து அழைக்கிறதுக்கு வந்து கிளம்பணும். ஸோ காலையில் எட்டரை மணிக்கு ஆரம்பித்த வேலை இப்போ தான் முடிஞ்சிருக்கு. நேற்று பார்த்த வீடியோட கண்டினியூ தான், ரெண்டுமே சேர்த்து eight thirty to two o'clock வரைக்கும் நம்ம பண்ண க்ளீனிங். ஏற்கனவே துவைச்ச துணி கொஞ்சம் கிடக்குது, அதை வந்து மடித்து வைக்கணும். வாஷிங் மிஷினில் ஒரு ரவுண்டு வந்து துவைச்சி இருக்குது, அதை வந்து வேறு ஆப்ஷன் இல்லை இப்போதைக்கு. வெளியில் மழை வந்து சோனு பெஞ்சிட்டு இருக்கிறதுனால வீட்டுக்குள்ளேயே தான் காய வைக்கணுன்றதுனால மாஸ்டர் பெட்ரூமில் தான் ரெண்டு ஜன்னல் நம்மளுக்கு கார்னர் டு கார்னர் இருக்கும். அதனால கொஞ்சம் இழுத்து ரெண்டு கயிறு வந்து கட்டி துணியை வந்து காய போட்டிருக்கேன். நைட்டுக்குள்ளே காஞ்சிரும். நாளைக்கு வந்து எல்லாத்தையும் எடுத்து வார்ட்ரூப்பில் அரேஞ்ச் பண்ணதும் கயிறை வந்து ரிமூவ் பண்ணிடலாம்.
பேசுற கிளி தானே?
ஆ பேசுமா?
ம்,
என்ன சொல்லுவோம்? தேஷ்மிதான்னு சொல்லுமா?
நான் அப்படின்னு சொல்லுவாங்க அத்தை. அந்த கிளி
அது மாதிரி இருக்கும். இது ஒரு வெ வெரைட்டி, பேசாது.
அங்க எனக்கு முயல் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம் ம்
அங்கிட்டு இருக்கு பாரு, நல்லா பெரிய முயல்.
நீல முயலாக இருக்குது, பெரிய முயலாக இல்லை, படுத்துருக்கு.
ஆமாங்க, எப்படி காலெல்லாம் வச்சு படுத்திருக்கு பாத்தியா?
ம் நம்ம போய் பார்த்தோம்னா எங்கே பார்த்தோம் முயலை?
நம்ம வந்து மே மலை மேலே போனோமே,
அது என்ன ஊர்?
கொடைக்கானல்.
ஆ அங்கே பார்த்தோமா?
ம்,
வாங்க போகலாம்.
ஒரு கையில எடுத்து விட்டா அழகா பிடிச்சி நிறுத்திடுவேன்.
ம் வாங்க.
அங்கிட்டும் இருக்கு நிறையா.
ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ்க்கு ப்ரெட் டோஸ்ட் வேணும்னு பாப்பா கேட்டிருந்தாங்க. ரெண்டு நாளாக கேட்டே இருக்கா, ப்ரெட் இல்லை. இன்றைக்கி தான் வந்து வாங்கிட்டு வந்தேன், அதான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து லிவிங் ரூமில் இருக்க டேபிளில் வந்து கொஞ்சம் திங்ஸ்லாம் வந்து டம்ப் பண்ணி வச்சுருந்தோம்ல, க்ளீனிங்லாம் முடிச்சுட்டு அதெல்லாம் வந்து எடுத்து நீட்டாக கார்ட்போர்ட் பாக்ஸில் வந்து அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ பாப்பாவோட ஸ்டடி டைம், அவ கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தேன். அப்புறம் டின்னர் முடிச்சுட்டு இன்றைக்கி கையோட வந்து கவுண்டர் டாப்பும் வந்து ஃபுல்லாக ஒரு ரவுண்டு தொடச்சி விடணும். ஸ்டவ்வில் வந்து பர்னர்லாம் கொஞ்சம் அந்த இடத்துட்ட ஸ்டாண்ட்லாம் அழுக்காக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து இன்றைக்கி வாஷ் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். அந்த க்ளீனிங்கும் வந்து பண்ணியிருந்தேன். அதெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக மட்டும் தான் வீடியோ எடுத்திருந்தேன். ஃபுல்லாக வா வெசல்ஸ்லாம் வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வெல்லாம் தொடச்சி விட்டு கவுண்டர் டாப்லாம் ஃபுல்லாக ஒரு ரவுண்டு வைப் பண்ணி எடுத்தேன். இதோட எங்களோட பொங்கல் க்ளீனிங் வந்து சிறப்பாக முடிஞ்சது. நீங்களாம் பொங்கலுக்கு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோ வந்து என் பண்ணிக்கிறேன். இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை, டேக் கேர் ஃப்ரெண்ட்ஸ்.